இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 44ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். நான் உன்னை மறக்க மாட்டேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஏன் உங்கள் முகம் வாட்டமாய் உள்ளது? வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாதது போல் தோன்றுகின்றதா? என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை. நண்பர்கள், ஏன் குடும்பத்தார், உடன் பிறந்தவர்கள் கூட என்னை பற்றி நினைப்பே இல்லாமல் இருக்கின்றனர். என்னை மறந்து விட்டனர் என்று வருந்துகிறீர்களா? மறதி என்பது ஓர் உலகளாவிய வியாதி. மனிதர்கள் என்றாலே பலவீனமானவர்கள்தானே. அது மட்டும் இல்லை, மற்றவர்களைப் பற்றியும் அவர்களின் தேவைகள் பற்றியும் நினைக்க நமக்கு மட்டும் எங்கே நேரம் இருக்கின்றது? வேலை பலுவும் வீட்டு வேலைகளும் பணத் தேவைகளும் இவையே நம் மனதையும் எண்ணத்தையும் முழுவதும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றது. அதுபோலத்தான் அவர்களுக்கும் இருக்கும். எனவே அவற்றையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதீர்கள். மனித மனது என்றுமே அன்புக்கும் ஆறுதலுக்கும் ஏங்கும். அதை எப்போதும் தடையில்லாமல் மறவாமல் கொடுப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசுவே. அதைத்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. கேளுங்கள், நான் உன்னை மறக்க மாட்டேன். எல்லாம் வல்ல இயேசுவே உங்களை பார்த்து இந்த வார்த்தைகளை கூறுகிறார். அவர் நினைவில் நீங்கள் இருக்கின்றீர்களாம். உங்களை அவர் மறக்கவே மாட்டாராம். பின்பு ஏன் வருந்துகிறீர்கள்? இவ்வளவு உதவியை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு இன்று நன்றி மறந்து விட்டார்களே என்று வருந்துகிறீர்களா? செய்த உதவிக்கு நன்றி எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்ப்பு என்றுமே ஏமாற்றத்தை தான் நமக்கு தரும். உங்கள் கைமாறு பரத்திலிருந்து வரும். மகிமையின் மேகம் உங்களை நிச்சயம் மூடும். எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது சரிதான். ஆனால் அந்த ஏமாற்றம் உங்களுக்கு கற்றுத்தந்த பாடத்தை மட்டும் மறந்துவிடாதீர்கள். இனியும் நிலையற்றவை மீது, நிலையில்லாத மனிதர்கள் மீது பற்று கொள்ளாமல் நிலையான அன்பை நமக்கு எப்போதும் மறவாமல் தருகின்ற நம் நேசர் இயேசுவை பற்றி கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன்பும் ஒவ்வொரு புதிய நாளை துவங்கும் முன்பும் உங்களை மறந்தவர்களை, உங்கள் அன்பை மறுப்பவர்களை மன்னித்து அவர்களுக்காகவும் ஜெபித்து சுத்தமான இருதயத்துடன் ஒரு நாளை தொடங்குங்கள், தூங்குங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த மரியாதை, பண உதவி, பொருளுதவி, பாசம், அங்கீகாரம், உங்கள் நேரம், நீங்கள் செய்த தானம், தர்மம் கண்டிப்பாக இறையேசுவின் நினைவில் உள்ளது. அது தக்க சமயத்தில் உங்கள் தலை காக்கும். அவற்றை பெற்றுக்கொண்டு இன்று யாரோ என்று இருப்பவர்களை எண்ணி ஏன் கலக்கம்? கலக்கம் வேண்டாம் நண்பர்களே. உங்கள் ஆசிர்வாதங்கள் மனிதர்களிடமிருந்து இல்லை, ஆண்டவரிடமிருந்து வரும். உண்மையான அன்பாக இருந்தால் அது என்றும் உங்களை பிரிய துணியாது. நம் கர்த்தராகிய இறை இயேசு உங்களை மறவாமல் உங்கள் பெயரை என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? தன் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கின்றாராம். எவ்வளவு பெரிய அன்பு அவருடையது! இந்த தூய அன்பை பெற்றுக்கொண்ட நாம் நன்றி கூறி அவரை நினைத்து ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஒரு நாளும் எங்களை மறவாமல் நினைத்தருளிய கிருபைக்காய் நன்றி இயேசுவே. எங்களை இவ்வளவாய் நேசிக்கும் உமது நினைவுகள் எங்கள் நினைவிலும் பேச்சிலும் செயலிலும் நடத்தையிலும் எப்போதும் இருக்க துணை புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.